Hi friends, Kumari Properties. நம்ம ஒரு DTCP approval உள்ள பிளாட் ஒன்று தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் அளத்தங்கரை பக்கம் முருங்கவிளை, ராஜாக்கமங்கலம் பக்கம் அளத்தங்கரை சைடு முருங்கவிளை அந்த ஊரில் தாங்க அந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. DTCP approval உள்ள பிளாட்டுங்க. 29 அடி தார் ரோடு வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. இந்த பிளாட்டு சூப்பரான ஒரு வீடு வைக்கிறதுக்கு ஏற்ற பிளாட்டு தாங்க. இதில் ஏற்கனவே வாங்கி வீடெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த வீடு இப்போ வாங்கி வச்ச வீடு தான், இடம் வாங்கி வீடு வச்சது தான். ஒரு சென்ட்டுக்கு வந்து 5 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. ஒரு சென்ட்டு, 2 சென்ட்டு, 3 சென்ட்டு அப்படின்னு இடம் பார்க்குறவங்க இந்த பிளாட்டை கண்டிப்பாக பார்க்கலாங்க. சூப்பரான ஒரு லொக்கேஷனில் இருக்குங்க. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த காம்பவுண்ட் வந்து கிட்ஸுக்கான விளையாட்டு பூங்கா அமைச்சிட்ருக்காங்க. வேலை நடந்துகிட்ருக்கு. எல்லா அத்தியாவசியமே உள்ள ஒரு பிளாட்டு தாங்க இருக்குது. சூப்பரான ஒரு பிளாட்டுங்க. ஒரு சென்ட்டுக்கு வந்து 5 லட்ச ரூபா வச்சு தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட், 2 சென்ட் லோ பட்ஜெட்டில் இடம் பார்க்குறவங்க இந்த இடத்த பார்க்கலாம். 29 அடி பாதை வசதியோடு இருக்குங்க. சூப்பர் ஒரு லேண்டு. சுற்றி வீடு தான், எல்லாமே சுற்றி சுற்றி வீடு தான். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நான் சேனலில் சப்ஸ்கிரைப்.